வணக்கம். எல்லோருமே வாழ்க்கையில் பணப்புழக்கத்தை அருகி அதிகரிச்சுக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக சில வரி வழிமுறைகளை பின்பற்றுவோம். இதில் வந்து நம்ம வீட்டோட அமைப்பு ரொம்ப முக்கியம். வீடு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கிறது முக்கியம். வீட்டில் தான் நம்ம ஆண்கள் பெண்கள் அனைவருமே தத்தமது வேலைகள்லேருந்து திருப்பி வந்ததுக்கப்புறமா அன்றாட பொழுதை பெரும்பான்மையான பொழுதை வீட்டில் கழிக்கிறோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்களை வீட்டில் எந்த பகுதியில் வச்சாலும் செல்வமற்ற நிலையில் காணப்படும். அதனால் எந்த பொருட்களை எப்படி வச்சுக்கணும், எந்த பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும், இந்த மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கடிகாரம். கடிகாரம் அப்படிங்கிறது தெற்கு திசையில் மாட்டக்கூடாது. அந்த திசையில் யமதர்மன் இருக்கிறதுனால கடிகாரத்தை தெற்கு திசையில் மாட்டக்கூடாது. கடிகாரத்தில் தொடர்ந்து சத்தம் வரும்போது யமதர்மன் அந்த திசையை நோக்கி வருவாருங்கிறது ஐதீகம். இது நம்ம வாழ்க்கையில் மோசமான விளைவுகளை உண்டாக்கும். இதனால் தெற்கு திசையில் கடிகாரம் மாட்டி வந்தது அப்படின்னா உடனடியாக மாட்டி மாற்றி வேறு திசையில் வைக்கணும். வடக்கு திசையில் கடிகாரத்தை மாற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் செல்வம் அதிகரிக்கும். வீடுகளில் வட்ட வடிவில் கடிகாரம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷமாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாட்காட்டி. நாட்காட்டி பொதுவாக தெற்கு திசையில் மாட்டப்பட்டு வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். யமதர்மன் ஆட்சி நடக்கும் திசை அப்படிங்கிறதுனால தெற்கு திசை நோக்கி நாட்காட்டி இருக்கக்கூடாது. ஆனால் வடக்கு திசை அப்படிங்கிறது மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரன் போன் எல்லாரும் இருக்கிற திசையாக பார்க்கப்படுது. இதனால் அந்த பகுதி நோக்கி நாட்காட்டி இருக்கலாம், தவறு கிடையாது. அத்துடன் பயத்தை சோகத்தை வெளிப்படுத்துகிற புகைப்படங்கள் மற்றும் சாமி புகைப்படங்கள் இருக்கிறது தவிர்க்கிறது நல்லது. ஆண்டு இறுதியில் நாட்காட்டியை தூக்கி வீசும்போது நம்ம வீட்டில் அருள் புரிந்த தெய்வத்தை வெளியில் தூக்கி வீசுறதுக்கு சமமாகுது. அதனால் பழைய நாட்காட்டிக்கு மேலாக புதிய நாட்காட்டியினை போடுறதையும் தவிர்க்க வேண்டும். அந்த நம்ம பழைய நாட்காட்டியை வேறு ஏதாவது வடிவத்தில் நம்ம உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சொட்டுற குழாய். வீட்டில் தண்ணி வந்து எப்போவுமே சொட்டு சொட்டாக சொட்டிகிட்டே இருக்கக்கூடாது. உடனே அதை வந்து சரி செய்யணும். அப்படி இருக்கிறது சனீஸ்வர பகவானுக்கு ஒவ்வாதுன்னு சொல்லப்படுது. அதனால் வீட்டில் பைப்பில் தண்ணீர் வந்து சொட்டிகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை உடனடியாக சரி செஞ்சிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேதமடைஞ்ச காலணி. நமது செருப்புகள் காலணிகள் பழையதாக இருந்துச்சு, எல்லாம் அறுந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக மாற்றிடணும். அது கிழிஞ்சிருந்தால் அதை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது, இல்லைன்னா தரித்திரம் பிடிக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம காலணியை அடுத்தவருக்கு கொடுக்கவோ அடுத்தவர் காலணியை நாம் வாங்குவதோ கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா துடைப்பம். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுற துடைப்பம் மோசமான நிலையில் இருந்துச்சுன்னா பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் சேதமடைந்த துடைப்பத்தை வெளியில் தூக்கி எறிஞ்சால் கூட செவ்வாய் வெள்ளி தினங்களில் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உடைந்த கண்ணாடி. வீட்டில் உடைந்த கண்ணாடிகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மனதில் விரிசலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கண்ணாடி பாத்திரங்கள், பைக்கு, காரு போன்ற பைக்கு, கார் கண்ணாடி போன்ற எந்த கண்ணாடி உடைஞ்சிருந்தாலும் உடனே மாற்றிடுறது நல்லது. அடுத்ததாக காய்ந்த செடிகள். வீட்டில் காய்ந்து போன செடிகள் இருந்துச்சுன்னா அதை உடனடியாக அகற்றிடணும். இது நமக்கு வரக்கூடிய ஒரு தீமையை அந்த செடி வாங்கிக்கிறதா பார்க்கப்படுது. இதனால் காய்ந்த செடிகளை உடனடியாக அகற்றி விடுவது உத்தமம். அப்புறமா உடைந்த மர சாதனங்கள், அதாவது வீட்டில் பழைய மிக உடைந்த சாதனங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக அகற்றிடணும். இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா பண கஷ்டத்தையும் தொல்லைகளையும் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு கட்டத்தில் இது நமக்கு தரித்திரம் பிடித்த சூழலை உருவாக்கும்னு சொல்லப்படுது. மேலும் முக்கியமான ஒன்றாவது பணப்பை, நம்மளோட பணப்பை கிழிந்த நிலையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை உடனே மாற்றிடணும். இது சாஸ்திரத்தில் செல்வம் மகாலட்சுமியை குறிக்கும்னு சொல்லப்படுது. இதனால் நம்மளோட பணப்பை எப்போதும் சுத்தமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமியின் நேர் எதிரான மூதேவி அந்த பணப்பையில் குடியேறிடுங்கிறது ஐதீகம். இதனால் நமக்கு தொடர்ச்சியான துன்பங்கள் ஏற்பட்டு கடன் வாங்கும் சூழல், அப்புறம் தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த அடிப்படை விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். நம்ம சுற்றி ஒரு நல்லது நடக்கிறதான ஒரு இது இருக்கும். அதுவே நமக்கு பணப்பெருக்கத்திற்கான வழியை உண்டு பண்ணி தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.